அவனுக்கு இப்போ வந்து பாடம் தான் பாடம்.
பாடம் தான் முதல்
அதுக்கப்புறம் அவன் படிப்பான், அவனுக்கே தோணும்.
அண்ணன் தான் குடும்பத்தோட குதூகலமா பொங்கல் கொண்டாடின அழக கலாட்டா யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோவா எடுத்து போட்டிருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளவு நல்லா இருந்துச்சு. அண்ணனோட அந்த கொண்டாட்டத்துல நாமளும் பங்கெடுத்துக்கிற மாதிரி பரவசமெல்லாம் கிடைச்சது. உண்மைதான். அதுவும் அண்ணன் தன் மகனை தன்னோட உள்ளங்கையில வச்சு தாங்கினாரு பாருங்க, அதெல்லாம் கண்கொள்ளா காட்சி. இத்தனைக்கும் அந்த பையன் அண்ணனோட நேரடி வாரிசெல்லாம் கிடையாது. இருந்தாலும் ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருந்த அண்ணன் அவனை அப்படி தாங்கினாப்புல. அதையெல்லாம் பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது. சரிடா, மேட்ரு என்ன? அண்ணன் பொங்க வச்ச அழகை பத்தி நீ ஒரு அஞ்சு நிமிஷம் பொங்க வைக்க போறியாங்கிறீங்களா? அதுதான் இல்லை. நான் பேச வந்தது அண்ணன் அவர் வீட்டில் பொங்க வச்சதை பத்தி இல்லை. அண்ணன் அடுத்தவங்களோட வாழ்க்கையில பொங்க வைக்கிறாரு பாத்தீங்களா, அடுத்தவங்க கூட்டுற அடுப்புல இவர் போய் பொங்க வைக்கணும்னு பாக்குறாரு பாத்தீங்களா, அதை பத்தி தான். அண்ணன் தன் மகனை பத்தி என்ன சொல்றாரு? அவனுக்கு இப்போதைக்கு படிப்பு தான் முக்கியம், பாடம் படிக்கிறது மட்டும்தான் அவனுக்கு வேலையை. அவனுக்குன்னு ஒரு வயசு வரும்போது அவனுக்கான துறையையும் அவனுக்கான வாழ்க்கையையும் அவன் தீர்மானிச்சுக்குவான். அது வரைக்கும் அவனோட முழு கவனமும் படிப்புல தான் இருக்குங்கிறாரு. அண்ணங்கிட்ட நான் என்ன கேட்குறேன்னா, உங்க மகனுக்கு இவ்வளவு பொறுப்பா அட்வைஸ் பண்றீங்களே, ஊர்ல இருக்கிற பசங்களுக்கும் அதே மாதிரி தானே நீங்க அட்வைஸ் பண்ணணும். படிக்கிற வயசுல படிப்பு தாண்டா ரொம்ப முக்கியம், வேற எதுலையும் கவனத்தை செலுத்தக்கூடாதுடா. பல விஷயங்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணும் தான், பல விஷயங்கள் உங்களை சலனப்படுத்தும் தான். ஆனா அதுல எல்லாம் கவனத்தை செதற விடாம படிப்புல கவனத்தை செலுத்தணும். அப்பதான் உங்களுக்குன்னு ஒரு வயசு வரும்போது உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க உருவாக்கிக்க முடியும், உங்களுக்கு விருப்பப்பட்டதையெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு தானே ஒரு பொறுப்பான அரசியல்வாதியா அண்ணன் பேசணும். அண்ணன் இப்படி அட்வைஸ் பண்ணாருன்னா அடுத்த நாளே அத்தனை பேரும் திருந்தி பொறுப்பான படிப்பாளி ஆயிடுவாங்கன்னுலாம் நான் சொல்ல வரல. அதெல்லாம் உருப்படாம போறவன் போக தான் செய்வான். ஆனா ஒரு பொறுப்பான அரசியல்வாதியா அண்ணன் இப்படி தானே அட்வைஸ் பண்ணணும். ஆனா என்ன அட்வைஸை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு? ஏ எதுக்குடா படிப்பு, அண்ணன் ஆட்சிக்கு வர்றேன், படிச்சவன் படிக்காதவன் அத்தனை பேர்த்துக்கும் அரசு வேலை, நீங்க எதுக்குடா கவலைப்படுறீங்க, மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் செலவு பண்ணி காட்டிரு பார்ப்போம் அப்படின்னு தானே அட்வைஸ் பண்றாரு. அதே அட்வைஸ் அண்ணன் அவரோட மகனுக்கு பண்ணலாம்ல. நீ எதுக்குடா படிக்கிற, உனக்கு எதுக்குடா படிப்பு, நான் தான் ஆட்சிக்கு வர போறேன், படிச்சவன் படிக்காதவன் அத்தனை பேர்த்துக்கு அரசு வேலை கொடுக்க போறேன், மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுக்க போறேன், நீ எதுக்குடா கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு அண்ணன் தன் மகனுக்கு சொல்லலாம்ல. ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு? பாடம் தான் ரொம்ப முக்கியம், படிப்பு தான் ரொம்ப முக்கியம், ஒரு வயசு வரைக்கும் அவனுக்கு வேற எதுலையும் கவனம் போகக்கூடாது அப்படின்னு எதுக்கு ரொம்ப பொறுப்பா பேசுறாரு? அண்ணன் seeman ஆகட்டும், அந்த பக்கம் இந்த சாட்டை துரைமுருகன் மாதிரியான ஓட்டை உடச தம்பிகள் ஆகட்டும், இவங்கெல்லாம் எப்பேற்பட்ட பம்மாத்து பேர் வழிகள்ங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். அண்ணனும் தம்பிகளும் கடந்த பதினஞ்சு வருஷமா எதை அரசியல்னு பேசி வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. விளைநிலங்கள் பூரா அழிக்கப்படுது. விளைநிலங்களை அழிச்சு பிளாட்டு போட்டு விற்கிறாங்க, ஃபேக்ட்ரி கட்டுறாங்க, ஏர்போர்ட் கட்டுறாங்க, ரயில்வே ஸ்டேஷன் கட்டுறாங்க, பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க. இப்படி விளைநிலங்களை எல்லாம் அழிச்சு கட்டடம் கட்டிட்டா அப்புறம் சோறும் கொப்பம் போடுவானா இல்லை கோத்தா போடுவாளான்னு அப்பாவி தம்பிகளை எல்லாம் மிரட்டி மண்டையை கழுவிதானே அண்ணனும் தம்பிகளும் கடந்த பதினஞ்சு வருஷமா வயிறு வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் சாட்டை துரைமுருகன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல, தன்னோட யூடியூப் சேனல்ல ரியல் எஸ்டேட் விளம்பரம் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. சென்னைக்கு மிக அருகில் ஓஎம்ஆர் ரோட்ல மிக குறைந்த விலையில் வீட்டு மனைகள்னு சாட்டை துரைமுருகன் சேனல்ல ரியல் எஸ்டேட் வியாபாரம் ஜரூரா போயிட்டு இருக்குது. அப்புறம் அதெல்லாம் விளைநிலம் இல்லையா? அந்த நிலத்துல விதைச்சா விளையாதா? என்னங்கடா பித்தலாட்டம் இது? இப்படி விளைநிலங்களை எல்லாம் பிளாட்டு போட்டு வித்துட்டா அப்புறம் சோறும் கொப்பம் போடுவானா இல்லை கோத்தா போடுவாளான்னு சாட்டை துரைமுருகனை பார்த்து சீமாறு கேட்பாரா? சீமாறு கேட்கிறாரா இல்லையாங்கிறதெல்லாம் வேற விஷயம். அப்பாவி தம்பிகள்லாம் சாட்டை துரைமுருகனை பார்த்து கேளுங்க, அண்ணன் சீமானை பார்த்தும் கேளுங்க. அந்த பக்கம் அண்ணன் காங்கிரீட் வீட்டில் ஏசி ரூம்ல சொகுசா வாழ்வாரு. அண்ணன் இருக்கிற அந்த வீடு ஆத்து மண்ணை அள்ளி கட்டினது தான், பாறையை உடைச்சி ஜல்லி ஆக்கி அதில் கட்டினது தான், மண்ணை கம்பியாக்கி அதில் கட்டினது தான், மண்ணை செங்கல்லாக்கி அதில் கட்டினது தான், பூமிக்குள்ளேருந்து தண்ணியை உறிஞ்சி அந்த தண்ணியின் மூலம் கட்டினது தான். இயற்கையிலிருந்து இத்தனையும் எடுத்து அண்ணன் சொகுசா வாழ்வாரு. ஆனால் நம்மளை மட்டும் இயற்கையிலிருந்து எதுவும் எடுக்கக்கூடாதும் பாரு. கிராமத்து வாழ்க்கை மாதிரி வருமா? கிராமத்தில் ஒரு ஓலை கொட்டாய்க்கு அடியில் கயிற்று கட்டலில் படுத்திருக்கிற மாதிரி ஒரு சுகம் வருமா அப்படின்னு நம்மளையெல்லாம் நம்ப சொல்லி டார்ச்சர் பண்ணுவார். அது சொகுசான வாழ்க்கைன்னா நீ கிராமத்தில் போய் ஓலை குடிசையில் க கயிற்று கட்டலில் படுக்க வேண்டியதானே? என்ன வெங்காயத்துக்கு ஏசி பங்களாவில் சிட்டியில் வாழ்கிற? என்ன பித்தலாட்டம் இதெல்லாம்? சீமானும் சாட்டை துரைமுருகனும் பேசுறதெல்லாம் ஒரு அரசியல்னு நம்பிக்கிட்டு அவங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிற அப்பாவி தம்பிகளையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு இந்த கவுண்டமணி டயலாக் ஒன்று ஞாபகத்துக்கு வருது. கவுண்டமணி செந்தில பார்த்து சொல்லுவாரு, யாரு இவன் பண்ணையார் மகனா, இவன்லாம் ஊருக்குள்ள அட்ரஸ் இல்லாத அனாமத்தும் பாரு. அந்த மாதிரி சாட்டை துரைமுருகன் seeman மூஞ்சிகளை எல்லாம் பார்த்தா இயற்கை விவசாயத்தை காப்பாத்துற மாதிரியும் இயற்கையை காப்பாத்துற மாதிரியும் உங்களுக்கெல்லாம் எப்படிடா நம்பிக்கை வருது? சத்தியமா எனக்கு புரியல. இயற்கையை தாண்டா இவங்க கிட்ட இருந்து காப்பாத்தணும். போங்கடா போங்கடா, அடுத்த ஜென்மத்திலேயாவது இத்தினூண்டு அறிவோட போறங்கடா. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.